இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட சங்கங்கள் பதிவாகி இருக்கு. மாவட்டத்துக்கு ஒரு சங்கம் எல்லாம் கிடையாது, மாவட்டத்துக்கு ரெண்டு சங்கம், மூணு சங்கம். எதற்காக இவர்கள் ஒரு சங்கத்தை பதிவு செய்து சங்கத்தை நடத்தணும்? புகார் கொடுப்பதற்கும் புகாரை வாங்குவதற்கும் அந்த புகாரை விசாரிப்பதற்கும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஏதோ ஒரு வகையிலான ஒரு முயற்சி. பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பரிதவிப்பில் இருக்கிறவங்கள்ட்ட பிட்பாக்கெட் அடிக்கிற மாதிரி ஒரு கும்பல் இதை வச்சு பணம் பண்றதுக்குன்னு தெரியல, இந்த அதிகாரியை தான் மாத்தியாச்சு. இன்ன வரைக்கும் கூட இஓடபிள்யூ போலீசார் தரப்புல இருந்து இந்த neomax விவகாரம் குறித்து
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு விவகாரத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய உத்தரவின் அடிப்படையில அந்த பதினோரு மாவட்டங்களுக்கான நிலங்களை மதிப்பீடு செய்யும் கமிட்டி அமைத்த விவகாரம் குறித்து கடந்த வீடியோல பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அந்த கமிட்டியினுடைய செயல்பாடுகள் நீதிமன்றம் நினைத்த மாதிரி நடக்கல, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலையும் அந்த வேலைகள் அமையல அப்படிங்கிறது பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. ஒரு வகையில அது ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொன்னாலும் இந்த வழக்கை முன்னகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய மனநிலையை அறிந்தவர்கள் அல்லது புரிந்தவர்கள் எப்படியும் அடுத்து இந்த வழக்கு அவர் முன்பாக வரும் பொழுது இவையெல்லாம் சரி செய்யப்படும், அடுத்த சுற்றுல இது மாற்றம் காணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால உணர முடியுது. இதற்கு மத்தியில இந்த neomax விவகாரம் தொடர்பா பல்வேறு வாதங்கள், வாத பிரதிவாதங்கள், சண்டை சச்சரவுகள்ங்கிறது அது வழக்கம் போல போயிட்டு இருக்கு. இந்த neomax வழக்கினுடைய ஒரு சுருக்கமா ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, தற்போது வரை புகார் கொடுத்தவர்களுடைய எண்ணிக்கை மிக சொற்பம். இது ஒரு ரவுண்டு தான். இது போல இன்னும் எத்தனை ரவுண்டு வருங்கிறத யாராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. அப்ப இந்த முதற் சுற்று புகார் கொடுத்தவர்களுக்கு என்ன தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பது, அதை நோக்கி தான் நீதிமன்ற நகர்வு அப்படிங்கிறது இருக்கு. சரி, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் நம்ம கைவசம் வந்திருக்கு. இவர்கள் இத்தனை கோடி ரூபாயை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு விஷயம் ஓரளவுக்கு அந்த பாண்டுகள்ல இருந்து நீதிமன்றம் அதை உறுதி செய்திருக்கு. அடுத்தது, இவர்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நியோமேக்ஸிடம் போதுமான வளங்கள் இருக்கிறதா, சொத்துக்கள் இருக்குதா அப்படிங்கிறத நீதிமன்றம் பரிசீலித்தது. அப்ப இஓடபிள்யூ போலீசார் தரப்புல ஒரு தரப்பு ஆவணங்களை சமர்ப்பித்தாங்க, நிலங்களுடைய பட்டியலை சொன்னாங்க. நீங்க என்ன இவ்வளவு குறைச்சலா நிலத்தை மதிப்பீடு செய்திருக்கிறீங்க, இந்த இடம் நீங்க வெறும் முப்பத்தி மூணு கோடி ரூபான்னு போட்டிருக்கீங்க, இது மூவாயிரத்தி முந்நூறு கோடி எல்லாம் போகும், இதை வச்சே நாங்க என்ன ஆயிரம் பேத்துக்கு நாங்க செட்டில்மெண்ட் பண்ணுவோமேனு neomax வாதத்தை முன்வைத்ததின் அடிப்படையில் இருந்துதான் சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு பொதுவான ஆளை வச்சு இந்த இடங்களினுடைய மதிப்பு தான் என்ன அப்படிங்கிறத நீ தீர்மானிச்சுட்டு வா, அதுக்கு அடுத்து நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வழங்கின அந்த தீர்ப்பு. இந்த வழக்குல நீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை அதுவாகத்தான் இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை தான் இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு தீர்வை எப்படி கொடுப்பது? நிலமா வேணுங்கிறவங்களுக்கு நிலமா கொடுக்க போகிறதா, பணமா வேணுங்கிறவங்களுக்கு பணமாகவா, அல்லது போட்ட அசலை மட்டும் திருப்பி கொடுக்கிறதா, இல்ல முதிர்வு தொகையுடன் பணத்தை ரிட்டர்ன் செய்யறதா, இது போன்ற பல்வேறு வினாக்களுக்கு அடுத்துதான் விடை காண முடியும். இதிலேயே இன்னும் சிக்கலான விஷயங்கள் பல இருக்கு. வெறும் இருபது ரூபா பத்திரத்தை அடிச்சு போட்டுட்டு அதுல பத்து லட்சம் ரூபாயை வந்து வாரி சுருட்டி இருக்கிறாங்க. ஜாயின் வெண்டார்ஸ் சொல்லிட்டு அது ஒரு நூறு ரூபா பத்திரத்தை போட்டு அதுல பல கோல்மால்கள் நடந்திருக்கு. அதுல போட்ட முதலீடு எவ்வளவு அப்படிங்கிற விவரம் இல்ல. ரெண்டு பேருடைய கையெழுத்துல ஒரு தரப்பு தான் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கு. இது போன்ற சிக்கல்கள்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் அடுத்து அமையக்கூடிய கிளைம் கமிட்டியில விவாதிக்கக்கூடிய விவகாரங்களாக நீடித்துக்கிட்டு இருக்கு. இந்த போக்குல இதுவரைக்கும் பலர் neomax நிறுவனத்தினுடைய மிரட்டலுக்காகவோ அல்லது அவர்களை நம்பியோ புகார் கொடுக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் நீதிமன்றத்தை நாடியவர்களுக்கெல்லாம் ஏதோ நீதிமன்றம் செட்டில்மெண்ட் செய்ய நகர்ந்துகிட்டு இருக்குது, அப்ப நம்மளும் நீதிமன்றத்துக்கிட்ட போயிருவோம் அப்படின்னு சொல்லி இஓடபிள்யூ போலீசாரை நாடி வருகிறார்கள். அப்ப கண்டிப்பாக அடுத்த சுற்று புகார் கொடுப்பதற்கான வழிவகைகள் இருக்கு, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது முதற்கட்டமா ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்தாலும் அடுத்த கட்டமா வருபவர்களுக்கு அடுத்த கட்ட தீர்வுக்கான திட்டங்களும் வகுக்கப்படும். அதற்கு ஏற்ப neomax நிறுவனத்தால் இதுவரை மறைத்து பதுக்கி வைக்கப்பட்ட நிலங்கள் கண்டறியப்படும். அவையும் நீதிமன்ற கணக்கில் கொண்டு வரப்பட்டு அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு செட்டில்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் இந்த neomax வழக்கை பற்றி விவரம் அறிந்தவர்கள் இது இப்படித்தான் போகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இதுக்கு நடுவுலயே இப்பவே எல்லா விவகாரமும் முடிந்து போய் விட்டதை போல பல்வேறு பேச்சுவார்த்தைகளையும் பல்வேறு குழப்பங்களையும் பலர் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு குரூப் ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் நிலமாகவே தீர்வு அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதற்கு சப்போர்ட்டா எங்க கிட்ட இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை தங்கள் பக்கம் இழுத்துட்டு வந்துடுறாங்க. இன்னொரு தரப்பு பணமாக தான் வேணும், அதுவும் முழுமையான அந்த முதிர்வு தொகையுடன் கூடிய ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கான நகர்வுகளை நீதிமன்ற வழக்குகள் தொடுப்பதன் வாயிலாக இதை நிறைவேற்றிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல நீ ஏன் பணமா கேட்கிற, நீ ஏன் நிலமா கேட்கிற அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்வதற்கு இந்த இடத்துல வேலை கிடையாது. நிலமா கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்ததுன்னா அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கு ரிட்டர்ன்ஸும் வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் என் போட்ட காசை எனக்கு திருப்பி கொடுத்தாலே போதும்டா சாமின்னு ஒருத்தன் நின்னா அப்படின்னு சொன்னா அவன் பிரச்சனை, அதோட கழிச்சுக்கிட்டு போனா அது அவன் விருப்பம். இல்ல நான் பத்து நாள் நான் வந்து வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்றேன், எனக்கு வந்து பணமா தான் வேணும், முழுமையான அந்த முழு பலன்களோட எனக்கு வேணும்னு ஒருத்தர் நிக்கிறாருன்னா அது அவருடைய விருப்பம், அவருடைய உரிமை. அப்ப இதுல யாரும் யார் ஒருவரை பற்றியும் குறை சொல்வதற்கு இந்த இடத்துல வேலையே இல்லை. அவரவர்கள் அவரவர் வேலையை பார்த்துக்கிட்டு என்ன வேலை, போட்ட இழந்த பணத்தை திரும்பி வாங்குவதற்கான வழிவகை என்ன, அவரவர்களுக்கான வழிமுறையில அவங்க போகிறது தான் சரியா இருக்கும். மாறாக இங்க பலர் பலவிதமான குழுக்களை சேர்த்துக்கொண்டு சங்கங்களை சேர்த்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை ஒரு குழப்பத்திலேயே ஆழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது தான் neomax விவகாரத்துல ஒரு பெரும் சிக்கலாக நீடித்துக் கொண்டிருக்கு. ஏன்னா பலர் நம்மளிடமே கேட்கிறாங்க, சரி இந்த மாதிரி வந்து சங்கத்துல சேர்ந்தாதான், சங்க ஏதாவது ஒரு சங்கத்துல உறுப்பினரா இருந்தாதான் தீர்வு கிடைக்குமா, நீதிமன்றத்துல கேஸ் போட்டாதான் அந்த கேஸ்ல நாம பேரும் இருந்தாதான் நீதிமன்றம் நமக்கு அந்த செட்டில்மெண்ட்டை கொடுக்குமா? இந்த இரண்டு வகையான கேள்விகளை அவர்கள் தொடர்ச்சியாக முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த வீடியோக்களுடைய பின்னூட்டங்களையும் அதை நீங்க பார்க்க முடியும். நமக்கு தெரிந்து இந்த neomax விவகாரத்திலேயே நீதிமன்றம் எங்கும் எப்போதும் எந்த இடத்திலையும் எந்த சங்கத்தையும் அது முன்னிலைப்படுத்தியது இல்லை. சங்கத்தின் வழியாகத்தான் தீர்வு கொடுக்கப்படும் அல்லது சங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்ங்கிற மாதிரி கிடையாது. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் அவர்களை நீதிமன்றம் அணுகி வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது போன்ற மோசடி விவகாரங்கள்ல முந்தைய வழக்குகள்லயும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பல்வேறு சங்கங்கள் இருக்கதான் செய்யுது. கலைமகள் சபான்னு எடுத்துக்கிட்டோம்னா கலைமகள் சபா உறுப்பினர்கள் பாதுகாப்பு சங்கம்னு ஒரே சங்கம் தான் இருக்கு. ஆனா நியோமேக்ஸ்ல மட்டும்தான் ஏகப்பட்ட சங்கம். இப்ப வரைக்குமே இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட சங்கங்கள் பதிவாகி இருக்கு. மாவட்டம் முப்பத்தி எட்டு, மாவட்டத்துக்கு ஒரு சங்கம் எல்லாம் கிடையாது, மாவட்டத்துக்கு ரெண்டு சங்கம் மூணு சங்கம். இன்னும் புதுசா தொடங்காத மாவட்டங்கள்ல கூட அடுத்த சங்கங்களை வந்து தொடங்க போவதாக அடுத்தடுத்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்தான் தலைவர், இவர்தான் செயலாளர், இவர்தான் பொருளாளர்னு அறிவிப்புகள் அடுத்து வந்த வண்ணமயமாக இருக்கு. அப்ப இந்த இடத்துல சங்கங்களுடைய நோக்கம் என்ன? எதற்காக இவர்கள் ஒரு சங்கத்தை பதிவு செய்து சங்கத்தை நடத்தணும்? இதனால பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு என்ன லாபம்? எங்க புகார் கொடுப்பதற்கும் புகாரை வாங்குவதற்கும் அந்த புகாரை விசாரிப்பதற்கும் இஓடபிள்யூ போலீசார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பிரிவு இருக்கு. அவர்கள் அவர்களுடைய வேலையை செய்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை பரிசீலித்து உரிய நீதி வழங்குவதற்கு டான்பிட் சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு. இதனுடைய வழக்க இதனுடைய போக்க சரிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் அதற்கு மேல்கட்ட நீதிமன்றமான chennai உயர்நீதிமன்ற madurai கிளையாகட்டும் அல்லது chennai உயர்நீதிமன்றமாகட்டும், இரண்டு நீதிமன்றங்களுமே இந்த விவகாரத்துல உரிய அக்கறை செலுத்தி வழக்கை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி சங்கத்தினுடைய தேவை என்ன வந்தது? முக்கியமா இஓடபிள்யூ போலீசார் ஒழுங்கா வேலை செய்யல, அந்த அதிகாரி சரியில்லை, இந்த அதிகாரியை தான் மாத்தியாச்சு, அடுத்து வேற ஒரு விசாரணை அதிகாரி அந்த இடத்துல வந்தாச்சு. வேற என்ன பிரச்சனை? இஓடபிள்யூ போலீசார் கையாளக்கூடிய மோசடி வழக்குகள்லேயே அதிகம் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக, அதிக தலைவலி பிடித்த வழக்காகவும் neomax வழக்கு தான் மாறி இருக்கு. ஏன்னா அதனுடைய மோசடியினுடைய பரிமாணம் வேறு. ஆக அந்த இடத்துல இதை சரியா கொண்டு செல்வதற்கு ஏற்ப பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள்ல ஆஜரான வழக்கறிஞர்களுடைய வாதங்கள் ஏற்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அந்த வழக்கு ஒரு கட்டத்துல போயிட்டு இருக்கு. அப்ப அதுல ஏதாவது ஒரு குறிப்பான சிக்கல் வருது, ஒரு தடங்கல் வருது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு அந்த நேரத்துக்கு அவசியமான ஒரு வழக்கு அப்படிங்கிறது தேவையா இருக்கலாம், அல்லது ஒரு அவசியமான ஒரு தலையீடு அப்படிங்கிறது அவசியமா இருக்கலாம், அல்லது அவசியமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஏதோ ஒரு வகையிலான ஒரு முயற்சி, பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான ஒரு வழிவகைகள், அது ஆயிரம் இருக்கு. எல்லாமே சட்ட ரீதியாகவே செய்வதற்கான வழிமுறைகள் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஏன் இது போன்ற குழப்பங்கள், ஏன் இது போன்ற தேவையற்ற பிரிவினைகள், இந்த சங்கங்களுடைய தேவை ஏன் வந்தது? இந்த கேள்விதான் இந்த இடத்துல ரொம்ப மையமா எழுது. ஒரு விஷயம், ஒரு சங்கம் இது நாள் வரைக்கும் ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. அது தொடர்பா நாங்க வழக்கு தொடுத்திருக்கிறோம், neomax நிறுவனத்திட்ட நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், எங்களுடைய வழக்கறிஞர் இத்தனை சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறார் அப்படின்னு சங்கத்தின் சார்பாகவும் சொன்னாங்க. சம்பந்தப்பட்ட வழக்கறிஞரும் அது தொடர்பாக பல்வேறு கருத்துகளையும் பதிவிட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட்டுக்கு தயார்னு சொல்லி neomax நிறுவனம் மட்டும்தான் டிஆர்ஓவிடம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கு. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு தனி நபரும் அல்லது எந்த ஒரு சங்கத்தின் சார்பாகவும் ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட்டுக்கு நாங்களும் தயார், எங்களது கோரிக்கையை ஏற்று நிறுவனத்திற்கும் எங்களுக்கும் இடையில் சமரசம் செய்து இந்த பிரச்சனையை தீர்த்து வையுங்கள்னு அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு ஆவணத்தையும் வழங்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப சங்கங்கிற பேர்ல இது நாள் வரைக்கும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை ஏமாற்றி வந்திருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து எழுப்புறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதெல்லாம் விட கொடுமை, இந்த எரியிற வீட்டுல புடுங்குறது ஆதாயம் சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் கையில வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு, இருக்கிற நகை எல்லாத்தையும் வித்து புட்டு, இல்ல அடமானம் வச்சு அந்த காசையும் தூக்கி போட்டுட்டு, குடியிருந்த சொந்த வீட்டையே வித்து புட்டு, இப்படி பல வகைகள்ல கடன் வாங்கி கடன் பட்டு மாசம் இஎம்ஐ கட்டிக்கிட்டு அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம போட்ட பணம் எப்படா திரும்பி வரும்னு பல பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. நீதிமன்ற அந்த நடவடிக்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல உனக்கு நான் சிஎஸ்ஆர் அடிச்சு தரேன், இஓடபிள்யூ போலீசார் உன்னுடைய புகாரை வந்து ஏற்காம வந்து திருப்பி அனுப்பிட்டாங்களா, அதை என்கிட்ட கொடு, நான் வந்து கோர்ட்டு உத்தரவு மூலமா அதை நான் வந்து இந்த செட்டில்மெண்ட்லேயே உனக்கு நான் சேர்த்து தரேன், புதுசா கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா என்ன அணுகு, இந்த மாதிரி பல்வேறு விதத்துல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் வந்து எங்கிட்டாவது ஒரு வெளிச்சம் கிடைக்காதா அப்படின்னு அவர்கள் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அது போல ஒரு பரிதவிப்பில் இருக்கிறவங்கள்ட்ட பிட்பாக்கெட் அடிக்கிற மாதிரி ஒரு கும்பல் இதை வச்சு பணம் பண்றதுக்குன்னே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப வெளியில வந்திருக்கு. பலர் நம்ம கிட்ட அதை ஒரு முறையீடாவே முன்வைக்கிறாங்க. நான் இவ்வளவு கட்டி இருக்கிறேன், நான் இவ்வளவு கொடுத்திருக்கிறேன், என்கிட்ட இவ்வளவு வாங்கினாங்க ஆனா செஞ்சு தரல அப்படின்னு சொல்லி பலர் நம்மளுடைய கவனத்துக்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நான் அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொல்லி ஒரு புரோக்கர் கூட்டமே வக்கீல வச்சு இந்த வேலையை முடிச்சு தரேன்னு சொல்லி பெருமளவு பணத்தை சுருட்டி இருக்கிறாங்க. பெருமளவு பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்தே பிடுங்கி இருக்கிறாங்கிறது எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயம். என்ன சொல்ல போனா இது போல பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. பலர் போலீஸ்ல இதற்கு எதிராக புகார் கொடுக்கணுங்கிற அந்த மனநிலையில இருக்கிறாங்கிறத தான் நம்மளால அறிய முடியுது. அப்ப இது போன்ற புரோக்கர்கள்ட்ட ஏன் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சிக்கிறாங்க? வக்கீல வச்சு நான் இந்த வேலையை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த புரோக்கரை நம்பி இவங்க ஏன் பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா இஓடபிள்யூ போலீசார்ட்ட ஒரு தெளிவான அணுகுமுறை இல்ல. நாமும் இதை பல விதங்கள்ல பல முறைகள்ல நாம் இதை சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறோம். இன்ன வரைக்கும் கூட இஓடபிள்யூ போலீசார் தரப்புல இருந்து இந்த neomax விவகாரம் குறித்து ஒரு பத்திரிகை செய்தி கூட வெளிவருவதில்லை. இப்படி குழப்பங்கள் இருக்குங்கிறது தெரியும். பலர் இன்னும் புகார் கொடுப்பதற்கான வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செட்டில்மெண்ட்லயே நம்மளுடைய பெயர் சேர்ந்துருமா அப்படிங்கிறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்ப இந்த தருணத்துல அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் அல்லது அவர்களுடைய குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வகையில் அந்த புகார் அளிப்பது தொடர்பான வழிமுறையை அல்லது இனிமேட்டுக்கு நாங்க நியோமேக்ஸுக்காக புகாரே வாங்க மாட்டோம்னு இஓடபிள்யூ போலீசார் அறிவிக்க போறாங்களா? கிடையாது இல்ல, வாங்கித்தானே ஆகணும். அதை எப்படி செய்ய போறோங்கிறத அவங்க ஒரு அறிவிப்பா வெளியிட்டுட்டாங்கன்னா இது போன்ற நபர்களிடம் மீண்டும் ஒரு முறை ஏமாறுவதை தவிர்க்க முடியுங்கிறதா இந்த இடத்துல நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த விவகாரம் குறித்து இஓடபிள்யூ போலீசார் வட்டாரத்துல நம்ம பேசின வகையில அவர்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கான வேலைகள்ல மும்முரமா இருக்கிறாங்க. அதற்கே போதுமான பணியாளர்கள் இல்ல. தங்களிடம் இருக்கக்கூடிய ஆட்களை வைத்தும், இன்னும் சொல்லப்போனா அதே madurai யில இயங்கக்கூடிய இந்த neomax வழக்கு மட்டும் பார்க்கறதுக்குன்னு சில போலீசார் இருக்கிறாங்க. அதை தாண்டி இஓடபிள்யூ போலீஸ்ல இருக்கக்கூடிய மற்ற போலீசாருடைய துணையை கொண்டுதான் இந்த வழக்கை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக இருந்த மனிஷா அவர்கள் மாற்றப்பட்டதற்கு பிறகு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய இஓடபிள்யூ டிஎஸ்பி இமானுவேல் ராஜ்குமார் அப்படிங்கிறவர் தான் கூடுதல் பொறுப்பா இந்த வேலையையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த நேரத்துல நாங்க புகார் வாங்குறதுன்னு சொல்லி உக்காந்துட்டோம்னா எங்களால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. குற்றப்பத்திரிகையே நாங்க வந்து இன்னொரு பத்து நாள்ல தாக்கல் செய்யணும்னு ஒரு டார்கெட் பண்ணி நாங்க வேலையை நகர்த்திட்டு இருக்கிறோம். இதற்கு நடுவுல பல்வேறு உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்ல இந்த சொத்துக்களை அட்டாச் பண்ணுங்க, அந்த சொத்துக்களை அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லி சொத்துக்கள் அட்டாச்மெண்ட் குறித்தான உத்தரவுகளும் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் பதினஞ்சு நாள்ல பண்ணணும், முப்பது நாள்ல பண்ணணும், குறிப்பான காலக்கெடுவுக்குள்ள வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எங்களுக்கு பெரும் தலைவலியா இருக்குது. இந்த வேலைகளோட அந்த வேலையை எங்களால சேர்த்து பார்க்க முடியாது. அதனால முதல் கட்டமா குற்றப்பத்திரிகையை நாங்க நீதிமன்றத்துல தாக்கல் செய்த பிறகு அடுத்த சுற்று புகார்தாரர்களிடம் நாங்கள் வந்து புகாரை வாங்குவதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். யாரும் போஸ்டர்ல அனுப்ப முடியாது, நேர்ல அந்த அசல் பாண்டுகளோடு வந்தாதான் கையோடு நாங்க அதை பதிவு செய்து அவங்கள்ட்ட நாங்க கையெழுத்தை வாங்கி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி இஓடபிள்யூ போலீசார் தரப்புல அதற்கான ஒரு காரணமா சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல அவர்களுடைய வேலை சுமையை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. கடுமையான வேலை தான். ஆனா இஓடபிள்யூ போலீசாரனுடைய தலைமையகம் தான் இந்த வழக்கினுடைய இந்த சிக்கலான பிரச்சனையை அணுகி கூடுதலான பணியாளர்களை ஒதுக்கி வழக்கமான வேலை நாட்கள்லையும் ஒரு பக்கம் இந்த வேலை நடந்துட்டு இருக்கட்டும், புதுசா யாரேனும் புகார் கொடுக்க முன் வருவதாக இருந்தால் தாராளமாக முன் வரலாம், புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பா இருக்கு. குறிப்பா இந்த விவரம் அறிந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏஆர் போலீஸ், அந்த ஏஆர் போலீஸ்ல தகுதியான போலீசார், கணினி கையாள தெரிந்த போலீசார்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அவர்களுடைய உதவியை பெற்று சுழற்சி முறையில் ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டு பேர் மூன்று பேர் அலுவலகம் வந்து பணியாற்றக்கூடிய வகையில் அவர்களை இந்த வேலையில் ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையையும் முன்வைக்கிறாங்க. இஓடபிள்யூ போலீசாருடைய தலைமையகம் தான் இதை கணக்கில் எடுக்கணும். குறிப்பா இந்த விவகாரத்துல நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, பொதுவா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்க மாதிரி தாங்க இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயும் அந்த அணுகுமுறைங்கிறது இருக்கு. மேலதிகாரி என்ன உத்தரவு போடுறாங்களோ அதை எதிர்த்து எந்த ஒரு கீழ் அதிகாரிகளும் பேசுவதில்லை, அல்லது தங்களுடைய நிலைமையை அவர்கள் மேலதிகாரிகளுக்கு தெரிவிப்பது இல்லை. இதுதான் இந்த இடத்துல யதார்த்தமா இருக்கு. அவரவர்கள் அவரவர் வேலையை இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுட்டு போயிருவோம் அப்படிங்கிறத தான் பாக்குறாங்களே ஒழிய, இதை ஒரு கழுகு பார்வையில ஒரு தொகுப்பான முறையில உயரதிகாரிகள் மட்டும்தான் இதுல உரிய கவனம் கொடுத்து பார்த்தால் சில விஷயங்கள் புரியும், சில விஷயங்கள் தீர்வை நோக்கி நகர்த்த முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா புகாரை பத்தி தான் நம்ம இவ்வளவு பேசிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்த புகார்லயே நாலுல ஒரு பங்குக்கு கூட ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் போடப்படல. அது ஒரு பெரிய ப்ராசஸ். அப்ப அதற்கு ஒரு டீமை, அதற்கு தேவையான அந்த செட்டப்களை இஓடபிள்யூ போலீசாருடைய தலைமையகம் தான் ஏற்படுத்தி தரணும். அடுத்தது இந்த அட்டாச்மெண்ட் விவகாரம் குறித்து இன்னைக்கு neomax நிறுவனங்கள் பல சொத்துக்களை பதுக்கி வச்சுட்டாங்க. பல சொத்துக்கள் பினாமி பெயரில் இருக்குங்கிற குற்றச்சாட்டு பரவலா இருக்குது. அப்ப அது போன்று கண்டறியப்பட்ட நிலங்களை எல்லாம் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களே அவர்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் போட்டு ஒரு வக்கீலை பிடிச்சி ஒரு அதுக்கு ஒரு கேஸை போட்டு, ஐயா எங்க ஊர்ல இந்த நிலங்கள்லாம் இருக்கு, இதை கொஞ்சம் நீங்க அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லி இன்னைக்கு வழக்கு போடக்கூடிய அவலம் இன்னைக்கு இருக்கு. அவனே பாதிக்கப்பட்டு நிக்கிறான், அவன் மேற்கொண்டு கை காசை ஏன் இழக்கணும்? அப்ப இது போன்று அட்டாச்மெண்ட் செய்யக்கூடிய விவகாரங்கள்ல நீதிமன்றம் தலையிட்டு இது போன்ற கண்டறியப்பட்ட நிலங்களை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களே இஓடபிள்யூ போலீசாரிடம் நேரடியாக வழங்கலாம். அவ்வாறு வழங்கி அதற்கான அத்தாட்சியை அவர்கள் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அந்த நிலங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்னு ஒரு அறிவிப்பை ஏன் வெளியிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வழக்கினுடைய காம்பிடென்ட் அதிகாரி டி.ஆர்.ஓ. ஏங்க அவருக்கே அவர் மாவட்டத்துல அவர் வழக்கமா பார்க்க வேண்டிய வேலையே தலைக்கு மேல கிடக்கு. அந்த வேலையோட இந்த டான்பிட் கோர்ட்ல நடக்கக்கூடிய விவகாரங்களையும் அவர் தான் பார்த்தாகணும். அந்த madurai மாவட்டத்துல இஓடபிள்யூ போலீஸ்ல பதிவாகிற எல்லா வழக்குகளுக்கும் பொறுப்பான அதிகாரி இதே டி.ஆர்.ஓ தான். நியோமேக்ஸுக்கும் இவரே தான். அப்ப இந்த வழக்குல நீதிமன்றம் பதினோரு மாவட்டங்கள்ல ஒரு கமிட்டியை அமைச்சு உத்தரவு போட்டிருக்கு. இந்த கமிட்டிக்கு இந்த டி.ஆர்.ஓ தலைவரா போட்டிருக்கு. இவர் எல்லா மாவட்டத்துக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொன்னாலும் இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை அவர் தலையில கட்டப்பட்டிருக்கு. அப்ப அவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பத்து வேலைகள்ல பதினோராவது வேலையாகத்தான் இந்த neomax வேலையையும் செய்தாகணுங்கிறது யதார்த்தமா இருக்கு. அது அவருக்கு கடுமையான பணிச்சுமையை கூட்டி இருக்குங்கிறது ஒரு உண்மையாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த neomax விவகாரத்துல இது ஒரு மாசிவான கேஸ் அப்படிங்கிற விதத்துல இந்த வழக்கை வழிநடத்தி செல்வதற்கென்றே, இந்த வழக்கை கையாள்வதற்கென்றே தனியாக ஒரு காம்பிடென்ட் அத்தாரிட்டியாக ஒரு தனி டிஆர்ஓவை நியமிக்க வேண்டும். அப்பதான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும். இல்லைன்னா இது போல கொஞ்சம் நகரும், திரும்ப வந்து விழுந்துரும். அதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல ஒரு கவலையாக இருக்கு. இன்னொரு கோரிக்கையும் அவர்கள் தரப்புல முன்வைக்கிறாங்க. குறிப்பா நீதியரசர் பரதசக்கரவர்த்தி இந்த வழக்கை புரிஞ்சுக்கிட்டு எப்படி முன்னகர்த்தி கொண்டு செல்றாரோ அது போல neomax தொடர்பான அனைத்து வழக்குகளும் அவரிடமே வர வேண்டும். இப்ப பெயில் கேன்சலேஷன் தொடர்பான வழக்குகள் மட்டும்தான் நீதியரசர் பரதசக்கரவர்த்தி முன்பாக இருக்கு. அதுலதான் அவர் இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி இந்த சொத்துக்களை அட்டாச் செய்வதற்கென்று வேற நீதிபதிகிட்ட வேற அந்த போர்ட்போலியோவில வழக்கை தொடுத்து ஒரு உத்தரவை வாங்க வேண்டிய நிலைமை இருக்கு. அப்ப அதையும் இவரே பார்த்தால் neomax தொடர்பாக எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, அது கம்பெனி தொடுத்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடுத்தாலும் சரி, அல்லது என்ன கோரிக்கையோட வந்தாலும் சரி, அது neomax தொடர்பான விவகாரமா அது நீதியரசர் பரத சக்கரவர்த்திட்ட தான் போகணும் அப்படிங்கிறமான ஒரு ஏற்பாட்டை செய்தால்தான் இந்த வழக்குல கூடிய விரைவில் ஒரு தீர்வை எட்ட முடியும். இல்லைன்னா அதனுடைய அடிப்படையே சிதைந்து போயிடுங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்தாக இருக்கு. இந்த இடத்துல நாம் இன்னொரு விஷயத்த சொல்லணும். நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தான் இந்த வழக்கை விசாரிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய ஒரு கோரிக்கை, ஒரு தரப்பினருடைய விருப்பம். மாறாக neomax தொடர்பான வழக்குகள் அனைத்தையும் ஒரே நீதிபதி கையாளக்கூடிய வகையில், அது நீதியரசர் பரத சக்கரவர்த்தியா இருக்கட்டும் அல்லது வேறு எந்த ஒரு நீதிபதியா இருக்கட்டும் அல்லது இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வாக கூட இருக்கட்டும், அது எதுவோ அது தலைமை நீதிபதி எவ்வாறு விரும்புகிறாரோ அதன் அடிப்படையில் இந்த வழக்குகள்ல ஒரு தொய்வு இல்லாம ஒரு ஒருங்கிணைந்த முறையில கொண்டு செல்லணும்னா இப்போதைக்கு ரெண்டு கோரிக்கை முன்னிருக்கு. ஒண்ணு, இந்த வழக்குக்கென்று தனி டி.ஆர்.ஓ. ரெண்டாவது, neomax தொடர்பான வழக்குகள் அனைத்தையும் ஒரே நீதிபதியினுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து நகர்த்தி செல்லணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல ஒரு எதிர்பார்ப்பாகவும் ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. அரசும் நீதிமன்றமும் அதை கருத்தில் கொண்டு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும் கூட. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.